ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் குறுவாளா குத்தீட்டியா உன் பார்வை, அத்தியாயம் 41. குடும்பமாக அவர்கள் இறங்கி வந்தார்கள். ஹர்ஷத் சென்று அவர்களை அணைத்து அமரை தூக்கி கொண்டு தெய்வாவுடன் உள்ளே வந்தான். ஆங்காங்கே விருந்தினர்கள் நின்று பேசிக்கொண்டு இருக்க ரூபாவதி அவர்களை அழைத்து சென்றது மணப்பெண் சுஜித்ராவின் குடும்பத்தாரிடம். அங்கே கிடந்த சேரில் சுஜித்ராவின் குடும்பம் அமர்ந்திருக்க தோகினி, தோகினி, இது சுஜித்ராவின் பாட்டி என்றதும் தோகினி குனிந்து அவரை வணங்கினாள். நல்லா இருமா என்றார். அம்மா, இவ தோகினி, என்னோட மகள் மாதிரி. எங்கள் ஹாஸ்பிட்டலில் தான் மனோதத்துவ நிபுணராக இருக்கிறா. இவர் இவளுடைய கணவர், பெயர் தெய்வேந்திரன். நிறைய பிஸ்னஸ் பண்ணுறாங்க, சினிமா ப்ரொடியூஸும் பண்ணுறாங்க, சினிமா ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு ஃபைனான்ஸ் பண்ணுறாங்க என்றார். இந்த மண்டபமும் கூட இவரோடது தான். இவன் இவங்க பையன் அமரேந்திரன் என்றார். நல்லா இருமா என்றார் பாட்டி. ஆனாலும் ஒரு யோசனையுடன் தான் அவளை பார்த்தார். இவர் சுஜித்ராவோட அப்பா, இவங்க அவ அம்மா என்றதும் அவரை பார்த்து ஒரு நொடி திணறினாள் தோகினி. என்னம்மா இப்படி பார்க்குற என்று ரூபாவதி கேட்க சமாளித்து கொண்ட தோகினி, இவங்க ரொம்ப அழகாக இருக்காங்க மேடம் என்றாள். சிரித்த ஹர்ஷத், உனக்கு யாரை பார்த்தாலும் அழகா இருக்கிற மாதிரி தான் தெரியும் என்றான். அவ மனசு ரொம்ப அழகுடா, அதுதான் இப்படி சொல்றா என்றார் ரூபாவதி. சுதாரித்த தோகினி சுஜித்ராவின் அம்மா அப்பா காலிலும் விழுந்து வணங்கினாள். நல்லா இருமா என்றார் அவர். பிறகு ஹர்ஷித் சுஜித்ராவிடம் அழைத்து சென்று, இவதான் தோகினி என்றான். ஓ, நீங்க தானா என்று அவள் சிரிக்க, நீங்க ரொம்ப அழகு, அதுதான் அண்ணா உங்ககிட்ட மயங்கிட்டார் என்று சிரிக்க சுஜித்ரா பூரித்து போக, உனக்கு வேற வேலையே இல்லை வாழு என்றான் ஹர்ஷித். விழா ஆரம்பமானது. ஆட்டம் பாட்டம் என்று களை கட்டியது. தெய்வா நிகழ்ச்சிகளை நடத்தியவரிடம் என்ன ஏது என்று விசாரித்து கொண்டு இருந்தான். ஒரு கட்டத்தில் ஹர்ஷித் சுஜித்ராவை இழுத்து கொண்டு இருவருமாக ஒரு ஹிந்தி பாட்டுக்கு ஆடினார்கள். ஹர்ஷித் அடுத்த பாட்டுக்கு ஹர்ஷா தோகினி இருவரையும் இழுத்து கொண்டு போய் ஆடினான். தோகினி முதலில் மறுத்தாலும் பிறகு அவளையும் அறியாமல் பாட்டுக்கு தகுந்த மாதிரி ஆடினாள். இங்கே சுஜித்ரா அம்மா அப்பா சற்று ஒதுங்கி நின்றவர்கள் அவளையே பார்த்து கொண்டு இருந்தார்கள். பிரகாஷ் சுசிலாவை பார்த்து, இவதானா என்று கேட்க, ஆமாம், 5 வருஷமாச்சு நான் இவ கூட பேசி என்றார். ஏதோ அனாதைன அவ புருஷன், ஆனால் அவ புருஷன் பெரும் பணக்காரன் போல என்றார். தெரியல. என்ன தெரியல?
அவ வந்த கார் ரோல்ஸ் ராய்ஸ் எத்தனை கோடி தெரியுமா என்றார். எனக்கு என்ன தெரியும்? அவருடைய குடும்பம் பற்றி கேட்டேன். அம்மா அப்பா இல்லை, கூட பிறந்தவங்களும் இல்லை என்றாள். அவள் வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கு அவ புருஷன் கூப்பிட்டார். நான் போகலை. அதன் பிறகு 5 வருஷமா அவளை பற்றி எதுவும் தெரியலை. குழந்தை பிறந்தது மட்டும்தான் தெரியும். அதுவும் ஸ்டேட்டஸ் பார்ப்பேன் என்றாள். நம்ம சம்மந்தி வீட்டில் இவளை பற்றி சொல்லலை, இவ அவங்க வீட்டு பெண் என்று சொல்கிறாங்க. இவ எதுவும் சொல்லாமல் இருக்கணும். இவங்க ஹாஸ்பிட்டலில் வேலை செய்யும் வரை நமக்கும் சுஜித்ராவுக்கும் பிரச்சனை தான். எப்படியாவது இவளை வேலையிலிருந்து விரட்டணும். முதல் வேலையா சுஜிக்கிட்ட சொல்லணும் என்றார் பிரகாஷ். என்ன சொல்வீங்க? யார் இவள், ஏன் விரட்டணும் என்று அவ கேட்டா அவகிட்ட என்ன பதில் சொல்றது என்று சுசீலா கேட்க, ஆமா இது ஒரு தொல்லை என்றார். நிம்மதியாக சந்தோஷமாக என் பொண்ணோட திருமணத்தை நடத்த ஆசைப்பட்டேன். எங்கே இருந்து தான் வந்தாலோ நம்ம கல்யாணம் நடக்க விடாம இவ அப்பன் உள்ளே புகுந்து உன்னை கட்டிக்கிட்டான். இப்ப என் மகள் திருமணத்தில் வந்து நிற்கிறா. சரி போகுது, இந்த 3 நாள் பொறுத்து போகலாம் என்றால் மாப்பிள்ளையோட ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறா, அதைத்தான் முதல்ல கட் பண்ணணும் என்றார். சுசிலா மனம் நொந்து கொண்டார். எங்கோ அவள் இருக்கிறாள், நல்லா இருக்கட்டும் என்பதோடு விலகிவிட்டார். இப்ப அவள் சம்மந்தி குடும்பத்துடன் நெருங்கிய உறவாக இருப்பது தலைவலியாகத்தான் இருந்தது. தோகினி முதலில் சுசிலாவை பார்த்து அதிர்ந்தாள். அதுவும் மணப்பெண் சுஜித்ராவின் அம்மா என்றதும் பக்கென்றுதான் இருந்தது. பிறகு சுதாரித்து இருந்தாள். இருந்தா இருக்கட்டும், எனக்கென்ன என்று தன்னையே தேற்றிக் கொண்டாள். அந்த நேரம் ஹர்ஷித் அவளை ஆட இழுக்க அந்த பாடலில் லயித்து அவளும் ஆடிக்கொண்டு இருந்தாள். ஆட கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருந்தது. மகன் பிறந்த பிறகு சற்று வெயிட் போட்டு விட்டதால் ஆடுவது கஷ்டமாகத்தான் இருந்தது. ஆடியும் ரொம்ப நாள் ஆகிவிட்டதே. தெய்வா மனைவியை ரசனையுடன் ரசித்து பார்த்தான். சுஜித்ரா, தோகினி, உங்க கணவர் உங்களை சைட்டடிக்கிறார் என்று சொல்ல அவனை திரும்பி பார்த்து அவர் அப்படித்தான் என்றாள் தோகினி பெருமையாக. ஹர்ஷித் சிரித்தபடி, சைட்டடிக்கிறது மட்டுமில்லை தெய்வா சாரு இந்த தோகினி அம்மாவினுடைய தீவிர பக்தன், அடிமை. இப்படி என்ன இருக்கோ அத்தனையும் சொல்லலாம். ஆனால் வெளியே அவர் பேரை கேட்டாலே இவரை தெரிந்தவர்கள் கோபக்காரர் என்பார்கள். ஆனால் வீட்டில் தோகினி அம்மையின் தீவிர பக்தர் அவர். அண்ணா வேண்டாம், என்னை வம்பிழுக்காதீங்க, பாப்போம் உங்களை, நீங்க எப்படி என்று தெரியத்தானே போகுது என்றாள் சிரிப்புடன். இப்படி பேச்சும் சிரிப்புமாக கழிய டின்னர் சாப்பிடும் நேரம் வர வந்தவர்கள் பஃபே முறையில் சாப்பாடு முடிந்து கிளம்பினார்கள். ரூபாவதியின் உறவினர்களும் சுஜித்ராவின் குடும்பமும் மட்டுமே இருந்தது. வாங்க சாப்பிடலாம் என்று கிளம்ப ஹர்ஷித் வந்து தோகினி, அமர், தெய்வா மூவரையும் தானே அழைத்து சென்று சாப்பிட வைத்தான்.
புது மாப்பிள்ளை, நீங்க சாப்பிடுங்க என்றான் தெய்வா. ஓகே சார், ஆனாலும் நீங்க எல்லாத்தையும் மேனேஜ் பண்றீங்க, நான் உங்களை மட்டுமாவது கவனிக்கிறேனே என்றான். ஒரு வழியாக சாப்பாடு முடிந்த பிறகு தெய்வா மற்ற வேலைகளை பற்றி ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கிட்ட பேசிவிட்டு வந்தான். சுஜித்ரா குடும்பம் கிளம்பியது. இங்கே அவர்களுக்கு ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போட்டு இருந்தான் ஹர்ஷித். தோகினி கணவனின் காதில், சுஜித்ரா அம்மாவை நல்லா பார்த்துக்குங்க என்றாள். அவனும் பார்க்காத மாதிரி பார்த்தான். சுசிலா பார்வை அடிக்கடி தோகினியைத்தான் சுற்றி வந்தது. அவர்கள் குடும்பம் கிளம்பவும் ஹர்ஷித் குடும்பமும் தோகினி தெய்வாவும் ஒன்றாக கிளம்பினார்கள். வீட்டுக்கு வந்து ட்ரெஸ் மாற்றி விட்டு அவள் வர தெய்வா உடைமாற்றி மகனுக்கும் உடைமாற்றி அவனை தூங்க வைத்து கொண்டு இருந்தான். மகன் தூங்கிய பிறகு கட்டிலில் சாய்ந்து ஏதோ யோசனையில் இருந்த தோகினியை தூக்கி தன் மடியில் வைத்து கொண்ட தெய்வா, என்னடி ஏன் ஒரு மாதிரி இருக்க? அந்த அம்மா ஏன் உன்னை அப்படி பார்க்கறாங்க என்று கேட்க, தெரியல, இத்தனை வருடத்துக்கு பிறகு என்னை நேரில் பார்க்கறதால இருக்கும். ஆனாலும் அவரால் பார்க்க மட்டும்தான் முடியும். கணவர் மாமியாரை தாண்டி என்கிட்ட பேசக்கூட முடியாது. தோகை, அவங்க உன் அம்மாவா என்று கேட்க, என் அம்மாதான். என்னை 10 மாதம் சுமந்து பெற்றதால் என் அம்மாதான், பெற்றது மட்டும்தான் என்று விட்டுட்டு போயிட்டாங்க. இப்ப எதிர்பாராத சமயத்துல சந்தித்து இருக்கோம். அதுவும் சுஜித்ரா இவங்க மகள் என்று தெரியாமலேயே போய்விட்டது. எப்படி மாமா இவங்களுக்கு மனசு வருது? இவங்க வயிற்றுல பிறந்த சுஜித்ரா அவளுக்கு மட்டும் ஊர் மெச்ச கல்யாணம் பண்றாங்க. இதுவும் காதல் கல்யாணம் தானே. ரெட்டி சாருக்கு அத்தனை விருப்பம் கூட இல்லை. இவங்க வசதிக்கு அவங்க கீழே என்பதால் பெரிதாக ஆர்வம் இல்லை. ஆனால் பெண் டாக்டர் என்பதால் மட்டும்தான் ஒத்துக்கொண்டார். இந்த மகள் லவ் பண்ணினா ஊர் மெச்ச சீர் செய்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. என்னை எக்கேடோ கெட்டுப்போய் என்று விட்டுவிட்டார்கள். நீங்க என்னை கல்யாணம் பண்ணின போது அந்த குப்பத்து ஆள் என்று தான் நான் நினைத்தேன். உங்க பணமோ வசதியோ எதுவும் எனக்கு தெரியாது. நீங்களும் காட்டிக்கலை. ஒரே வயிற்றில் பிறந்த இரு பெண்களில் ஒருத்திக்கு இப்படி ஊரே பார்க்க திருமணம். எனக்கு தூரத்து உறவுன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வைக்கிறதா சொன்னாங்க. அவங்க கணவர் கண்கள் என்னை முறைத்து கொண்டுதான் இருந்தார். என் பெயரை கேட்டதுமே அவருக்கு ஒரு குழப்பம். அப்புறம் அவங்க சொல்லிட்டாங்க போல. அப்பப்ப என்னை முறைச்சுக்கிட்டே தான் இருந்தார். கடவுளே, நமக்குன்னு நட்பா உறவா இருக்கிறவங்க ஹர்ஷித் அண்ணா. இப்ப இவங்க குடும்பத்தால வீண் சங்கடம்தான் நமக்குள்ள என்றாள். நமக்கு என்னடி சங்கடம் என்று தெய்வா கேட்க, இப்போ இல்லை, ஒரு வேளை உண்மை தெரிஞ்சா சுஜித்ரா அண்ணா கிட்ட சொல்லி என்னை வேலையை விட்டே அனுப்பலாம் இல்லையா என்று கேட்க, ஏண்டி அப்படி அனுப்பி விடுவாங்க என்று உனக்கு பயமா இருக்கா என்ன தெய்வா கேட்க, பயம் இல்லை, ஆனால் நல்ல நட்பை உறவை விட்டு கொடுக்கணுமே என்றுதான் இருக்கு. வேலை போனால் போகட்டும், வேறு ஹாஸ்பிட்டலில் பார்த்துக்கலாம் இல்லையா, இல்லைன்னா தனியாக கூட ப்ராக்டிஸ் பண்ணலாம் என்றாள். வெரி குட் குட், அப்படி எதுவும் நடக்காதுடி, நடக்க உன் மாமா விடமாட்டேன்டி, சரியா என்று மனைவியை அணைத்து கொண்டான். மறுநாள் ரிசப்ஷன் மண்டபத்தில் கோலாகலமாக ஆரம்பித்தது. நிறைய டாக்டர்கள் அன்றுதான் வந்தார்கள், அன்றுதான் வருவதாக இருந்தார்கள். ஆம், அன்று மாலை உள்நோயாளிகள் மட்டும்தான், டியூட்டி டாக்டர்கள் மட்டும் இருந்தார்கள். வெளி நோயாளிகள் மாலை நேரம் அன்று பார்க்கவில்லை என்று சொல்லி அனுப்பிவிட்டார்கள். மிக விலை உயர்ந்த இந்த விழாவிற்காக சினிமாவில் புகழ்பெற்ற ஆடை வடிவமைப்பாளர் தயாரித்த டிசைனர் புடவை, அதற்கு ஏற்ற பிளாட்டினத்தில் வைரங்கள் பதிக்கப்பட்ட நகைகள் அணிந்து மிக மிக அழகாக பார்லர் பெண்களால் அலங்காரம் செய்யப்பட்டு தேவதை மாதிரி வந்து இறங்கினாள் தோகினி. மொத்த மண்டபமும் தோகினியின் உடை நகையை பார்த்து வியந்தார்கள். டாக்டர்கள் அனைவரும் இதுவரை தோகினியை எளிமையான சுடிதார், புடவை, கழுத்தில் தாலி செயின் மட்டும் போட்டு மிக எளிமையாகத்தான் பார்த்திருக்கிறார்கள். மற்ற டாக்டர்களின் வீட்டு விருந்து, வீட்டு திருமணம் இப்படி போகும்போது கூட ஓரளவு நகை சேலை என்றுதான் போவாள். ஆனால் இன்று ஹர்ஷித் திருமணத்திற்கு தெய்வா வேண்டுமென்றே தான் தனக்கு தெரிந்த ஆடை வடிவமைப்பாளரை வரவைத்து இந்த திருமண உடைகளை டிசைன் பண்ண சொன்னான். அதற்கு தகுந்த நகைகளையும் தேர்ந்தெடுத்து கொடுக்க சொன்னான். இவன் மூலம்தான் இன்று சுஜித்ராவினுடைய ரிசப்ஷன் உடை கூட வாங்கப்பட்டது. ஆனால் தோகினியின் உடை பல மடங்கு காஸ்ட்லி. அதுவும் அந்த நகைகள் சாதாரண வைரங்கள் இல்லையே, ஒளியை வாரி இறைத்தது. திருமண பெண்ணின் நகை சாதாரண வைரங்கள் தான். திருமண பெண்ணினுடைய உடை நகை இவற்றை விட தோகினியினுடையது பல மடங்கு அதிகம். முதலில் அதை மறுத்தாள், திட்டினாள் தோகினி கணவனை. ஆனால் இன்று ஏனோ அவற்றை போட்டுக்கொள்ள தயங்கவில்லை. மற்ற டாக்டர்கள் தோகினி டாக்டர் ரெட்டிக்கு உறவு மட்டும் இல்லை, மிகப்பெரிய பணக்காரி என்று தெரிந்தது இன்றுதான். காரணம், இன்றுதான் அவள் இந்த காரில் வந்து இறங்குவதை பார்க்கிறார்கள். பெரும்பாலும் இந்த காரை தெய்வா சினிமா சம்பந்தப்பட்ட விழாக்களுக்கு மட்டுமே எடுத்து போவான். மற்றபடி குடும்பத்துக்கு போக வர வேறு வெளிநாட்டுக்கார்தான். மேலும் இந்த திருமண மண்டபம் அவர்களுடையது அவளுடையது என்று இன்றுதான் அவர்களுக்குமே தெரிந்தது.